நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மார்கழி மாதத்தினுடைய நான்காவது நாளான இன்று திருப்பாவை பாசுரத்தினுடைய நான்காவது பாடலை நம்ம பார்க்க போறோம். முதல் மூன்று நாட்களும் மூன்று வகையான பாசுரங்களை நம்ம பார்த்திருந்தோம். அதுல ஒவ்வொரு நாள் பாசுரத்திலையும் ஒவ்வொரு வகையான தன்மைகளை ஆண்டாள் நாச்சியார் நமக்கு விளக்கமாக சொல்லியிருந்தாங்க. அதே போல இந்த நான்காவது நாள் பாசுரமானது ஒரு அறிவியலும் ஆன்மீகமும் கலந்திருக்கக்கூடிய ஒரு பாடலாகத்தான் நமக்கு அமைந்திருக்கு. நான்காவது நாள் பாடலினுடைய விளக்கத்தை பார்ப்பதற்கு முன்னாடி பாடல் என்ன என்பதை நம்ம பார்க்கலாம். ஆழி மழைக்கண்ணா ஒன்று நீ கைக்கரவேல், ஆழி உள்புக்கு முகந்து கொடு ஆர்த்து ஏறி, ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்க்கருத்து, பாளியம் தோளுடைய பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்மினி வலம்புரி போல் நின்று அதிர்ந்து தாழாதே சார்ங்க முதைத்த சரமலை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இதுதான் நான்காவது நாள் பாசுரம். இந்த பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் அறிவியல் சம்பந்தமான ஒரு விஷயத்தை பதிவு செய்திருக்காங்க. அது என்ன என்று பார்க்கும் பொழுது, மழை எப்படி நமக்கு கிடைக்கிறது என்பதை தான் இந்த பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் நமக்கு விரிவாக சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே அந்த காலத்துல நம்மளுடைய முன்னோர்களுடைய வார்த்தை அனைத்துமே சத்திய வார்த்தைகளாக அமைந்திருந்தது. ஆனால் இன்றைய காலகட்டத்துல விஞ்ஞானம் மெய்ஞானம் என்று இது இரண்டையுமே பிரிச்சு பார்க்கக்கூடிய தன்மை வளர்ந்திருக்கு. அன்றைய காலகட்டத்துல நம்மளுடைய முன்னோர்களே மெய்ஞானியாகவும் விஞ்ஞானியாகவும் இருந்தாங்க. அதனால அவங்க மூலமாகவே நம்மளால எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்க முடிஞ்சது. அதற்கு காரணம் என்ன என்று பார்க்கும் பொழுது, நம்மளுடைய முன்னோர்கள் இறைவனோட எல்லாத்தையும் ஒப்பிட்டு பார்க்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. அதே போலதான் இந்த நான்காவது பாசுரமும் அமைந்திருக்கு. அதே போலதான் ஆண்டாள் நாச்சியாரும் இந்த பாடல் வரிகளை அமைத்திருக்காங்க. முதல் இரண்டு வரிகள், ஆழிமலை கண்ணா ஒன்று நீ கைக்கரவேல், ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆர்த்து ஏறி. அதாவது பொதுவாகவே நமக்கு மழை வேண்டும்னா நம்ம யார்கிட்ட கேட்போம்? மேகத்துக்கிட்ட தான் கேட்க முடியும். மேகத்துக்கிட்ட கேட்கலன்னா மேகத்தினுடைய அதிபதி, அப்படி இல்லைன்னா அவருக்கு அதிபதி, அவருக்கு தலைவன், தேவர்களுக்கெல்லாம் தேவன், தேவர்களுக்கெல்லாம் தலைவன் என்று பார்க்கும் பொழுது தேவேந்திரன் கிட்ட தான் நாம மழையை கேட்டு நிற்போம் இல்லையா? ஆனா ஆண்டாள் என்ன சொல்ல வராங்கன்னா, அனைத்திற்கும் கடவுளான நீதான் எங்களுக்கு மழையை தந்துருள வேண்டும் என்று நேரடியாக கண்ண பரமாத்மாவிடமே சென்று தமக்கு மழையை தரும்படி யாசித்து நிற்கிறாங்க. அடுத்த நான்கு வரிகள், ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்க்கருத்து பாளியம் தோளுடைய பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்று அதிர்ந்து தாளாதே சார்ங்க முதைத்த சரமலை போல்.
முதல் ரெண்டு வரியில மழை நீதான் எனக்கு தர வேண்டும் என்றபடி அழகாக சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக வரக்கூடிய இந்த நான்கு வரிகள்ல ஆண்டாள் நாச்சியார் கண்ணனை ஒப்பிட்டு உன்னை போலவே மழையை கொடு, அதாவது ஆண்டாள் நாச்சியார் சொல்றாங்க, உன்னுடைய உருவம் போலவே மேகத்தை கருக்க வைத்து, அதாவது கண்ண பரமாத்மா கருப்பு என்பதை மகிழ்ச்சியாக ஆனந்தமாக இந்த இடத்துல பதிவு செய்யறாங்க. கண்ணனினுடைய உருவத்தை போலவே மேகத்தை கருக்க வைத்து பத்மநாபனாகிய பரமாத்மா அவருடைய சங்கினிலிருந்து வரக்கூடிய நாதம் போல இடி இடிக்க வைத்து, அவருடைய சக்கரம் எப்படி மின்னுமோ அது போல மின்னலை மின்ன வைத்து, தாமதம் செய்யாம தங்களுடைய கையில உள்ள சரங்க வில்லுல இருந்து விடுபட்டு வரக்கூடிய அம்பு சரமலைய போல உயிர்களோட வாழ்க்கைக்கு உலகில நீங்க வந்து பொழியணும் என்றபடி அமைத்திருக்காங்க. அதாவது அப்படியே கண்ண பரமாத்மாவாக வரக்கூடிய மழையை உருவகப்படுத்தி பார்க்கறாங்க ஆண்டாள் நாச்சியார். சாதாரணமாக மழை வரும்போது நாமெல்லாம் அதை மழையாகத்தான் பார்ப்போம். ஆனால் ஆண்டாள் நாச்சியார் வரக்கூடிய மழையை கண்ணனே பெருமழையாக பொழிகிறான் என்றபடி வரக்கூடிய மழையையே கண்ணனாக வர்ணித்து அதுல நாம சென்று நனையலாம் என்றபடி சொல்லியிருக்காங்க. இப்போ அடுத்ததாக இருக்கக்கூடிய நிறைவு வரிகளை பார்த்துட்டு வந்துருவோம். வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இங்க என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கும் பொழுது, நாங்க மார்கழி நீராட போறோம். ஆனால் மார்கழி நீராடுவதற்கு கண்ணனே மழையாக பொழிந்தால் அந்த பேரானந்த பெருமழையில நினைந்து நாங்க மார்கழி நீராடுவோம். ஆக கடல் நீரானது கருத்த மேகமாக மாறி அதிலிருந்து வரக்கூடிய மழையும் இடியும் மின்னலும் ஒன்றாக சேர்ந்து வரும் பொழுது அதை அப்படியே கண்ணனை ஒப்பிட்டு அழகாக வர்ணித்திருக்கிறார் ஆண்டாள் நாச்சியார். இந்த நான்காம் பதிகமானது இயற்கையை அழகாக இறைவனோடு ஒப்பிட்டு காட்டக்கூடிய ஒரு பாசுரம். இந்த பாசுரத்திற்கு ஒரு தனி சிறப்பும் இருக்கு. மழை இல்லாம வறண்ட காலத்துல நாம இருக்கும் பொழுது இந்த பாசுரத்தை பாராயணம் செய்யும் பொழுது கிருஷ்ண பரமாத்மா நாம் வளமோடு வாழ்வதற்கு குறைவில்லாமல் மழையை அள்ளி தருவாரு. ஆக அனைத்து உயிர்களுக்கும் கடவுளான கண்ணனே, நீதான் எங்களுக்கு மழையை பொழிவிக்க வேண்டும். உன்னை போலவே கரு மேகத்திலிருந்து மழையையும் உனது சங்கு சக்கரத்தில் இருப்பது போலவே மின்னலும் இடியும் தந்து உனது வில் அம்பிலிருந்து வரக்கூடிய சர மழையைப் போல இதமான மழையை நாங்கள் வளமோடு வாழ தந்தருள வேண்டும் என்பது ஆண்டாள் நாச்சியார் தந்தருளிய இந்த பாடலினுடைய விளக்கமாக இருக்கு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களோட உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த பதிவை பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் நம்ம தினம் ஒரு பதிவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.